முருகனை கும்பிட்டு வாழ்க்கையில் எந்த பிரயோஜனமும் இல்லை. கடைசியா ஒரு வாட்டி இந்த ஆள் என்ன சொல்றாருன்னு போய் பார்ப்போம். இதோட முருகர் கதை ஏற கட்டில நினைச்சு வந்தாங்க எத்தனை பேர்? அது ஒரே ஒருத்தர் தூக்குறாரு. ஐயா வாங்க.
கோயிலுக்கு போய் தான் வந்து முருகனை வந்துட்டு கும்பிட்டு தன்னோட பக்தியை காட்டணுமா? இருந்த இடத்துல இருந்தே தன்னோட பக்தியை காட்ட முடியாதா?
எங்க ஒன்னாலும் நீங்க முருகனை கூப்பிட்டா வருவாரு. ஆப்ரேஷன் பண்ணா ஆப்ரேஷன் தியேட்டருக்கு தானே போய் ஆகணும். வீட்லயே ஆப்ரேஷன் பண்ண முடியல, அந்த பண்ற இடம் தான் முருகர்.
தாய் தாப்பம் இருந்து அந்த கரு தான் பிறந்தேன் எல்லாம் செஞ்சேன். ஆனால் அந்த தாய்க்கும் என் மேலே பாசம் இல்லை, அப்பனுக்கும் பாசம் இல்லை. அது ஒன்று வளர்த்துட்டேன்.
இந்த அம்மாவோட கதை வந்து கொஞ்சம் ரொம்ப சோகமான கதை. ஏன்னா இப்போ பொத்த அம்மாவே வந்து இவங்களை குப்பையில தூக்கி போட்டாங்க.
என்ன அதே மாதிரி.
அதனால தான் இவங்க குப்பம்மான்னு பேர் வந்து.
இமயமலைக்கு நீம்குருளி பாபாவை போயிட்டு வந்தீங்க இல்லையா?
ஆமாங்க.
அந்த பேட்டி புதுசா பார்த்தேன். தெளிவான பேச்சு வரும்போது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான தெளிவான பேச்சு இதுதான் உறுதிப்படுத்திக்கிட்டேன். அன்னைக்கே நினைச்சிட்டேன் நீங்க தான் எங்க குருவுன்னு சொல்லிட்டு.
உனக்கு இன்னும் பேச்சு திறன் வரல. நாங்கள் நிறைய ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டோம். ஆட்டிஸ்மா இருக்கலாங்கிறாங்க, இல்லை இல்லைன்னு சில டாக்டர் சொல்கிறாங்க. என்னால் முடிஞ்ச எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம்.
ஒரு படம் ஒன்று எனக்கு கொடுத்தீங்களே ஸ்டார்டிங்கில்.
நீங்கள் எனக்கு ஆப்பிள் தந்தீங்க, அதை எடுத்துன்னு வந்து ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு கிட்ட கொடுத்தேன். இன்னைக்கு அவங்க கன்சியாக இருக்காங்க சார்.
முருகா சந்தோஷங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரான்னு சொல்றதை பாருங்க எப்படி. அப்போ முருக சக்தி, முருகர் எப்படி தெய்வ குழந்தைங்க கூட இருக்காருன்றது பாருங்க.
திருக்கே பரலக்கே.
உங்க பையனை பார்த்துக்குங்க, எனக்கு என்ன தப்பா அப்படி உங்க பையனை கவனமா பார்த்துங்கன்னு சொல்லிட்டு சொல்றேன். கொஞ்ச நேரம் கழிச்சு ஃபோன் பண்ணி இறந்துட்டாங்க அப்படின்னு முருகர் இவங்க கூடயே இருக்கார். இவ்வளோ பிள்ளைங்க இருக்காங்க, முருகர் இருக்காரு.
கால் ஊனமா பிறக்கலாம், கண்ணு போகலாம், எது வேணுமாலும் போகலான்னு அவங்க சொல்லிட்டாங்க. பழனியாண்டவர்கிட்ட வேண்டிக்கிட்டேன், முருகா இந்த குழந்தை நல்ல விதமா பிறக்கணும். அதே மாதிரி இந்த குழந்தை பிறந்தது ஆம்பளை புள்ள தான், குகணேஸ்வரன் பேர் வச்சிருக்கேன்.
Aadhan Aanmeegam வழங்கும் முருகர் அழைக்கிறார்.